அரக்கோணத்தில் சரக்கு ரயில் தடம் புரண்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பிரபாகரன். பிரபாகரன் வணக்கம். இப்ப என்ன நிலவரம் அங்க? கள விவரங்களை பதிவு பண்ணலாம் பிரபாகரன்.
அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து இன்னைக்கு மாலை 27 பெட்டிகளை கொண்ட சரக்கு ரயில் வந்து மேல்பாக்கம் வழியா வாலாஜாபாத் புறப்பட்டிருக்கு. புறப்பட்ட சில மணி நேரத்துல பார்த்தோம்னா இன்ஜின்ல இருந்து மூன்றாவது மற்றும் நான்காவது பெட்டி திடீரென தண்டவாளத்திலிருந்து தடம் புரண்டிருக்கு. இதனால மிகுந்த சத்தம் ஏற்பட்டதோடு மட்டும் இல்லாம அங்க அந்த வழியா போன பயணிகள் ரயிலில் இருந்து பயணித்த பயணிகளும் வந்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறாங்க. உடனடியா இது சம்பந்தமா அந்த சரக்கு ரயிலோட ஓட்டுநர் அதிகாரிகளுக்கு தெரிவிச்சிருக்கிறாரு. உடனடியா சம்பவ இடத்திற்கு ரயில்வே துறை அதிகாரிகளும் ஊழியர்களும் அந்த தடம் புரண்ட ரயிலை வந்து சரி செய்யும் பணியில ஈடுபட்டிருக்காங்க. இந்த விபத்து காரணமா 30 நிமிடத்துக்கு மேலா வந்து ஆங்காங்கே ரயில்கள் நிறுத்தப்பட்டிருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா சென்னை அரக்கோணம் வழியா சென்னை பெங்களூரு வால்பாறை எக்ஸ்பிரஸ், சென்னை திருப்பதி எக்ஸ்பிரஸ் போன்ற ரயில்கள் வந்து ஆங்காங்கே நிறுத்தப்பட்டிருக்கு. இதனால பயணிகளும் வந்து கடும் சிரமத்திற்கு ஆளாயிருக்கிறாங்க. மேலும் அந்த தடம்புரண்ட ரயிலோட அந்த வந்து சீர் செய்யும் பணியினை வந்து ஊழியர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு இருக்காங்க. வருண்.
விவரங்களுக்கு நன்றி பிரபாகரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.